Hello friends, welcome to our casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த vao assistant ரிலேட்டடாக study material தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பிடிஎஃப்ஸ் ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, நீங்கள் தாராளமாக எனக்கு மெசேஜ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம் vao assistant study material ரிலேட்டடாக. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக்ஸ் எல்லாமே நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கோம். அதாவது கிராம உதவியாளரில் என்னென்ன முக்கியமான வார்த்தைகள்லாம் என்ன பயன்படுத்துவாங்க, அதற்கான அர்த்தம் என்ன, வேலை வந்து எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் கிராம கணக்குகள், ஓகேவா, அதில் நிறைய விதமான கணக்குகள் இருக்குது, எந்தெந்த கணக்குகள் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு நிறைய வந்து ஆல்ரெடி வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு வந்து புரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிடிஎஃப்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, இன்னும் நிறைய விதமான கொஸ்டின் பேப்பர் அதெல்லாம் வந்து இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஓகேவா WhatsAppல் வந்து மெசேஜ் பண்ணுறேன். ஓகே, இதில் வந்து முக்கியமானது பார்த்திங்கன்னா ஏ பதிவேடு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. தமிழை வந்து ஆ பதிவேடு அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு முதன்மையான பணி, கிராம கணக்குகளை சரியான முறையில் பராமரிக்கிறது. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்வே நம்பர்லாம் மாறுது இல்லையா தனித்தனியாக, அதை வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து எந்தெந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தோட பெயர், அப்புறம் உரிமை முறை, அதுக்கப்புறம் அமைவிடம், அதனோட பரப்பு எவ்வளோ இருக்குது, எல்லை எங்கே இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்தெந்த நிலப்பரப்புகள் வந்து இருக்குது, அதுக்கப்புறம் அந்த எல்லை வந்து எது வரலும் வந்து முடியுது, மக்கள் தொகை எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அதில் வந்து நஞ்சை எவ்வளோ இருக்குது, புஞ்சை எவ்வளோ இருக்குது, பாசன விவரங்கள் எவ் எவ்வளோ இருக்குது, குடிமராமத்து பணிகள், அதுக்கப்புறம் கிணறுகள், அதுக்கப்புறம் வரி விதிப்பு போடுவாங்க இல்லையா, நிலவரி எல்லாம் இருக்கு இல்லையா, அதை பற்றி எல்லாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் மீன் வளம் இருந்தால் அந்த கிராமத்தில் அதனோட டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு காலம் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அதில் வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோங்க. புல எண் அல்லது உட்பிரிவு எண், ஓகேவா, அதான் இந்த சர்வே நம்பரு, அதில் வந்து உட்பிரிவு நம்பரு, டிவிஷன் நம்பர் வரும்ல, அதை தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓல்டு சர்வே நம்பரு, அப்புறம் ரயத்து வாரி, அதுக்கப்புறம் வகைப்பாடு, அப்புறம் இருபோக நஞ்சை, மண் வயனம், தரம், ஹெக்டர் ஒன்றுக்கு தீர்வை வீதம், பரப்பளவு, பட்டா எண்ணு, அதுக்கப்புறம் அதனோட உரிமையாளர் பெயர், குறிப்பு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து அதில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பி பதிவேடு அப்படின்ட்டு ஒன்று வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இனாமாக கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இனாம்களின் நிலப்புல பதிவேடு, ஓகேவா. அது அது வந்து சமய அறக்கட்டளை மூலமாக கொடுத்ததா இருக்கட்டும், இல்லை சொந்த பணி மூலமாக கொடுத்ததா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா இனாம் ஒழிப்பு சட்டம் அப்படின்றத வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க.
இப்போ வந்து முக்கியமான வார்த்தை பட்டான்னா என்ன அப்படின்ட்டு, ஒரு தனி நபருக்கு வந்து சொந்தமான நன்செய் நிலமோ இல்லை வந்து புன்செய் நிலத்தோட அதனோட புல எண், ஓகேவா, சர்வே நம்பரு, அதனோட பரப்பு எவ்வளோ, தீர்வை விகிதம், அது எல்லாமே வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டா, அதை தான் வந்து பட்டான்னு சொல்லுவாங்க. அதை வந்து சிட்டான்னு கூட வந்து சொல்லுவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் இப்போ வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இதில் ஓல்டு மெத்தடுமே வந்து இருக்குது. இருபது ரூபா வந்து கட்டி வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஆன்லைன் ஆயிடுச்சு இல்லையா இல்லையா அதனால் வந்து ஆன்லைன்லேயே வந்து மாற்றிட்டாங்க. சரிங்களா? இப்போ அடங்கல் சிட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கிராம கணக்கு ரெண்டில் வந்து வரும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயிர் சாகுபடியெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதை வந்து மாதம் மாதம் வந்து அது தணிக்கை ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு எழுதுகிற ஒரு பதிவேடு தான் வந்து கணக்கு எண் டூவில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு கிராமத்தில் எவ்வளோ பயிர் விளையுது, என்ன பயிர் விளையுது, அது வந்து நீர் ஆதாரம், கிணற்று பாசனமா இல்லை வந்து போர் போட்டிருக்காங்களா, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸு, அப்புறம் எவ்வளோ விளைச்சல் ஆகுது, அறுவடை மாதம் என்ன, அதனோட எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பதிவு செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடிமக்கள் கிராம கணக்குகளை பார்வையிடுதல் அப்படின்ட்டு. ஓகேவா? அதுதான் கிராம க கணக்குகளை பார்த்தீங்கன்னா குடிமக்கள் கூட எதுவுமே கட்டணம் செலுத்தாமல் பார்வையிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எது எதெல்லாம் பார்வையிடலாம் அப்படின்றத வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுதான் அடங்கல், சாகுபடி கணக்குகள், தண்ணீர் தீர்வை கணக்கு, ஆக்கிரமம் மற்றும் பல வகை வருவாய் கணக்கு, இந்த மாதிரி வந்து நிறைய பேசிக்கான இதெல்லாம் இருக்குது. அது எல்லாமே வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வரிகள்லாம் வசூலிப்பாங்க இல்லையா, அதுதான் நிலவரி வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிலவரி வந்து வசூலிப்பாங்க. அப்புறம் குழாய் வரி அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை பற்றியும் வந்து நீங்கள் பேசிக்காக வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். சரிங்களா? அப்புறம் அசையும் சொத்துக்களை ஜப்தி செய்யும் முறை, ஓகேவா, இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு அப்படியே ஓரலாக வந்து படிச்சாலே வந்து புரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசையா சொத்து உங்களுக்கு தெரியும், அசையும் சொத்து அசையா சொத்து அப்படின்றது அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஏஓ வந்து நிலவரி தவிர இதர பாக்கிகளையும் வந்து வசூலிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன வா பார்த்தீங்கன்னா வாரகம், அதுக்கப்புறம் நகர்ப்புற நிலவரி, நில குத்தகை, நில சீர்திருத்த சட்டத்தின்படி குத்தகை மற்றும் நில மதிப்பு, அதுக்கப்புறம் முத்திரைத்தாள் சட்டத்தின் கீழ் விதிக்கப்பட்ட தொகை வரியர் வழக்கு பாக்கி, சர்வே சிஎஸ்எம், அதுக்கப்புறம் விவசாய வருமான வரி, அபிவிருத்தி வரி, பல வகையான வருவாய்கள் வந்து பாக்கிகள்லாம் இருந்தால் அதையுமே நீங்கள் வந்து எல்லாமே கலெக்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜமாபந்தி, இது நம்ம எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பசலி ஆண்டுன்றது வந்து ஜூலை மாதத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகி ஜூன் மாதத்தில் வந்து முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுதான் இந்த கணக்குகள்லாம் வந்து சரி பார்க்கறது. அதுக்கப்புறம் அரசுக்கு சேர வேண்டிய அந்த நிலவரி, தண்ணீர் தீர்வை, அந்த புறம்போக்கு நிலம் ஏதாச்சும் ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு வந்து ஃபைன் போடுறது, அந்த மாதிரி வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அதில் வந்து இருக்கும் ஜமாபந்தியில். ஓகேவா? அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. எப்போத்துலேருந்து எப்போ தொடங்கி எப்போ முடியும்னு கேட்டாங்கன்னா ஓகே, அதே மாதிரி இதில் முக்கியமான வேர்டு ஒன்று இருக்குது, வருவாய் தீர்வாயம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது அதனோட புள்ளி விவரங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஏப்ரல் மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வரலும் நடைபெறும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது எல்லா கிராம வாரியாக வந்து டீட்டெயில்ஸ் ரெடி பண்ணி மாவட்ட ஆட்சியர் ஒப்புதலோட, சரிங்களா, அதாவது கலெக்டரோட ஒப்புதலோட இந்த பேப்பர்லலாம் வந்து வெளியிடுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி அதாவது ஜமாபந்தியெல்லாம் நடக்க போகுது அப்படின்ட்டு அதில் வந்து வருவாய் தீர்வாயம் அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ட்டு. சரிங்களா? அது நடக்கும்போது பார்த்திங்கன்னா மக்களும் வந்து மனு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பாக்கிகள் ஏதாச்சும் இருந்தால் அதை வசூல் செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மக்கள் கொடுக்குற மனு மீதும் வந்து உரிய நடவடிக்கை வந்து எடுக்கணும் அப்படின்றது வந்து ரூல்ஸு. சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பிறப்பு இறப்பு பற்றி கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து நிறைய வந்து இருக்குது. நான் வேணால் இது செப்பரேட்டாக வீடியோ போடுறேன். இப்போதைக்கு நான் ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்து ஒரு கிராம நிர்வாக அலுவலர்னால் அந்த கிராமத்தில் வந்து நடக்கிற பிறப்பாக இருந்தாலும் சரி இறப்பாக இருந்தாலும் சரி அவங்கக்கிட்ட வந்து டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். சரிங்களா? அதுலேயே வந்து நிறைய படிவங்கள் வந்து இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பர்த்து வந்து வந்து ரிப்போர்ட்டிங் பண்ணுறதுக்கு பேருங்கன்னா படிவம் ஒன்று வந்து யூஸ் பண்ணுவாங்க. படிவம் டூ வந்து பார்த்திங்கன்னா இறப்பு, ஓகேவா, டெத் ரிப்போர்ட்டிங் ஃபார்மு. அதுக்கப்புறம் படிவம் த்ரீ பார்த்தீங்கன்னா ஸ்டில் பர்த் ரிப்போர்ட்டிங் ஃபார்ம்ஸ், ஓகேவா, உயிரற்ற பிறப்பு. சரிங்களா? உயிர் இல்லாமல் பிறகுறாங்க இல்லையா ஒரு சில குழந்தைகள், அதனோட பதிவு அதனோட டீட்டெயில்ஸும் அதில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் படிவம் ஃபோர் வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, படிவம் ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் death certificate, birth register, death register, அப்படி லைனாக வந்து வருது பாருங்கள். ஸ்டில் பர்த் உயிரற்ற பிறப்பு பதிவேடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அவைலபிலிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் summary of monthly report on birth, ஓகேவா. அதுக்கப்புறம் summary of monthly report on death, ஓகேவா. அதுக்கடுத்து அதுதான் மாதாந்திர அறிக்கை, மந்த்லி ரிப்போர்ட்டு, ஓகேங்களா. அதுதான் வந்து அப்படி சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ப ப ஒரு பதினாலு விதமாக வந்து இருக்குது. இதில் என்னென்னக்கு எது எது வரும் அப்படின்றதையும் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? பாருங்கள், இன்னுமே வந்து நிறைய இருக்குது. நான் அப்டேட்ஸ் பண்ணுறேன் தனித்தனியாக. இந்த மாதிரி பிடிஎஃப்ஸ் தேவைப்படுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.